அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த இரண்டு சூறாக்களையும் ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாக்களின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய கடன்களை நீக்குகின்றான். அதே போன்று இந்த சூறாக்களின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான், சம்பாத்தியத்தை அல்லாஹ் உயர்த்துகின்றான். யாரிடமும் கையேந்தக்கூடிய அந்த நிலையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த இரண்டு சூறாக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இரண்டு சூறாக்களையும் ஓதுவோம். அதில் முதலாவது சூரா லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர் என்று வரக்கூடிய இந்த சூரத் சூரத்துல் கதிர், இந்த சூறாவை நாம் ஓதுவோம். அதன் பின்னால் மிகவும் சிறந்த சூரா, அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிகவும் சிறந்த சூரா, ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்ட சூரா தான் சூரத்துல் இஹ்லாஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று வரக்கூடிய இந்த சூரத்துல் இஹ்லாஸ், இந்த இரண்டு சூறாக்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். மிக முக்கியமான இரண்டு சூறாக்கள். இந்த சூரத்துல் இஹ்லாஸ் நம்முடைய வாழ்க்கையில் அது பரக்கத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு சூறா.
அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு சூரா இந்த சூரத்துல் இஹ்லாஸ். அதிகமானோர் முதலில் மனனம் செய்யக்கூடிய சூறாவும் இந்த சூரத்துல் இஹ்லாஸாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூரத்துல் இஹ்லாஸ் அதே போன்று சூரத்துல் கதிர் மிக முக்கியமான ஒரு சூரா. இந்த யார் இந்த சூறாக்களை ஓதுகிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று அவர்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான், செல்வ செழிப்பை ஏற்படுத்துகின்றான். அதே போன்று யாரிடமும் கையேந்தக்கூடிய அந்த நிலையை விட்டும் அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த சூறாக்களாக இந்த இரண்டு சூறாக்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டு சூறாக்களையும் நாம் ஓதுவோம், அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.